அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு சொன்னால், பிஎட்டு செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸு இப்போ தேர்ட் செமஸ்டரில் டீச்சிங் ப்ராக்டிஸு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதியிலேருந்து போக சொல்லி டிஎன்டியூலேருந்து உங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ டீச்சிங் ப்ராக்டிஸில் நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களோட காலேஜில் எத்தனை ஸ்கூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ஸ்கூலுக்கு அலாட் பண்ணியிருப்பாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு லெட்ரு வந்து ஹெச்எம் தருவாங்க. நீங்கள் அந்த லெட்டரை வாங்கிட்டு உங்களோட அலாட் பண்ண ஸ்கூலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களோ எல்லாரும் ஒன்றா போய் ஹெச்எம்மை பார்த்து இந்த கல்லூரியிலேருந்து இத்தனை மாணவர்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஹெச்எம் வந்து உங்களுக்கு கைடு டீச்சர் அலாட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன சப்ஜெக்ட், இப்போ மேக்ஸ் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெவல் ஒன்றுக்கும் லெவல் டூக்கும் எந்த கைடு டீச்சர் அப்படின்னு இப்போ ச சப்ஜெக்ட் வைஸாக அங்கே வந்து கைடு டீச்சர் அலாட் பண்ணுவாங்க. நீங்கள் ஹெச்எம்க்கு அடுத்தபடியாக உங்களுக்கு அலாட் பண்ணக்கூடிய அந்த கைடு டீச்சரை தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த எயிட்டி டேஸ்க்கும் அவங்க எந்தெந்த கிளாஸ்க்கு போகிறாங்க, இப்போ அவங்க வந்து சிக்ஸ்த்துக்கு போகிறாங்க இல்லை எயித்து நைன்த்து டென்த்து அப்படின்னா அவங்க எந்த கிளாஸ்க்கு போகிறாங்களோ அந்த கிளாஸில் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அவங்களோட கிளாஸ் எடுக்கிறத அப்சர்வ் பண்ணணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து டெய்லியும் மார்னிங் ஈவினிங் வந்து ரெண்டு நேரமும் உங்களோட கல்லூரியில் உங்களுக்கு வந்து வருகை பதிவேடு அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் கொடுத்து விடுவாங்க. ஸோ அதில் மார்னிங் நீங்கள் எப்போவுமே சைன் பண்ணிடணும். அதே மாதிரி ஆஃப்டர்நூன் சைன் பண்ணியிருக்கணும். தினமும் வந்து ரெண்டு டைம் சைன் பண்ணிவிட்டு அதே மாதிரி அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். இப்போ அரசு விடுமுறை இருக்குது, இல்லை உள்ளூர் விடுமுறை இருக்குது, நீங்கள் போகிற பள்ளியில் மட்டும் உள்ளூர் விடுமுறை இருக்குது, இல்லை மழை காரணமாக இல்லை திடீர் ஏதாவது விடுமுறை இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த அட்டண்டன்ஸில் அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் ஹெச்எம் வந்து டெய்லியுமே அந்த அட்டண்டன்ஸில் கீழே சைன் பண்ணியிருப்பாங்க. உங்கள் கல்லூரியிலேருந்து உங்களை விசிட் பண்ண வந்தாங்கன்னா அவங்களும் எந்த தேதியில் வந்தாங்களோ அந்த டேட்டில் விசிட் பண்ண வந்த உங்களோட ஸ்டாஃப் வந்து அதில் சைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எயிட்டி ஒர்க்கிங் டேஸ் வந்து அந்த அட்டண்டன்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி இறுதியாக வந்து ரெண்டு அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு தருவாங்க. அதில் யூனிஃபார்ம் ஃபோட்டோ ஒட்டி எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் நீங்கள் வந்து டீச்சிங் ப்ராக்டிஸ் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி உங்களோட நேமு ஹெச்எம் நேம்லாம் இருக்கும். அதில் அந்த பள்ளியினுடைய சீலு, ஆஃபீஸ் சீலு, அதே மாதிரி ஹெச்எம் சீல் வச்சு சைன் பண்ணி அந்த அட்டண்டன்ஸ் ஷீட்டை வந்து கொண்டுக்கிட்டு வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் தான் அதை வச்சு நீங்கள் ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. நீங்கள் ஜாயின் பண்ண நாள்லேருந்து முடிக்கிற நாள் வரைக்கும் இருக்கிறது தான் உங்களோட அட்டண்டன்ஸு சீட்டு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷன் ரெக்கார்டு லெவல் ஒன் அப்படிங்கிறது sixth seventh eighth, level two அப்படிங்கிறது நைன்த்து டென்த்து. மேக்ஸிமம் வந்து டென்த்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் நைன்த்து மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த அப்சர்வேஷன் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு அப்சர்வேஷன், லெவல் ஒன்றுக்கு அஞ்சு அப்சர்வேஷன், லெவல் டூக்கு அஞ்சு அப்சர்வேஷன். உங்களோட கைட் டீச்சர் எந்தெந்த கிளாஸ்க்கு போயிருக்காங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க எப்படி பாடம் நடத்துகிறாங்களோ அதை வச்சு அப்சர்வேஷன் ரெக்கார்டு ஃபார்மேட் என்ன உங்களோட காலேஜில் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு அஞ்சு அஞ்சு அப்சர்வேஷன் எழுதணும். அதுக்கப்புறம் லெசன் பிளான் வந்து நீங்கள் எழுதணும். இருக்கிறதுலே உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா லெசன் பிளான் ரெக்கார்டு தான். ஸோ லெசன் பிளான் இல்லாமல் நீங்கள் வந்து கிளாஸ்க்கே போகக்கூடாது. சப்போஸ் இந்த வீக்குக்கு நீங்கள் வந்து இந்தந்த லெசன் எடுக்கிறீங்க அப்படின்னா ப்ரியராக வந்து நீங்கள் லெசன் பிளான் எழுதி வச்சுக்கணும். அட்லீஸ்ட் நாளைக்கு இந்த லெசன் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட இன்றைக்கி நைட்டு வந்து நீங்கள் லெசன் பிளான் எழுதிட்டு போய் தான் லெசன் எடுக்கணும். சப்போஸ் சிஓ ஆஃபீஸில் DO ஆஃபீஸில் விசிட் வந்தாங்கன்னா ட்ரைனிஸ் கூப்பிடுங்க, கையில் லெசன் பிளான் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லெசன் பிளானை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. ஸோ ரெண்டு அப்சர்வேஷன் ரெக்கார்டு நீங்கள் அங்கே டீச்சிங் ப்ராக்டிஸில் எழுதணும், லெசன் பிளான் ரெண்டு எழுதணும். அதே மாதிரி டெஸ்ட் அண்ட் மெஷர்மெண்ட் ரெக்கார்டு வந்து ரெண்டு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ப்ளூ பிரிண்ட் போட்டு நீங்கள் எக்ஸாம் வைக்கணும். அந்த டெஸ்ட் பேப்பரை கலெக்ட் பண்ணி நீங்கள் அந்த ரெக்கார்ட் சப்மிட் பண்ணும் பொழுது கொண்டு வரணும். அந்த டெஸ்ட் பேப்பருக்கு தான் நீங்கள் கால்குலேஷனே வந்து போடணும். ஸோ டெஸ்ட் அண்ட் மெஷர்மெண்ட் ரெக்கார்டுக்கு தேவையான டெஸ்ட் பேப்பரையும் நீங்கள் ப்ராக்டிக்கல் அப்போ சப்மிட் பண்ணணும். அடுத்தது கேஸ் ஸ்டடி ரெக்கார்டு அங்கே எழுதணும். அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் டீட்டெயில் வந்து கலெக்ட் பண்ணும் பொழுது அவங்களோட உண்மையான தகவல் தான் நீங்கள் அதில் பதிவு செய்யணும். அவங்களுடைய ஃபோட்டோ, யூனிஃபார்ம் ஃபோட்டோ அதில் ஒட்டியிருக்கணும். ஸோ ரெண்டு லெசன் பிளானு, ரெண்டு டெஸ்ட் அண்ட் மெஷர்மெண்ட் ரெக்கார்டு, அதுக்கப்புறம் ரெண்டு observation, case study record, students portfolio record, இது எல்லாமே வந்து நீங்கள் ஸ்கூலில் எழுதிட்டு வரணும். ஹெச்எம்டி சைன் வாங்கிட்டு வரணும். அதே மாதிரி ட்ரைனிங் பீரியடில் வந்து லீவ் எடுக்கக்கூடாது. ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் உங்களுக்கு லீவ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களோட கைடு டீச்சர்கிட்டையும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். சேம் டைம் உங்கள் ஹெச்எம்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ணாமல் நீங்கள் லீவ் எடுக்கக்கூடாது. இப்போ காலேஜில் உங்களுக்கு ரெகுலராக அட்டண்டன்ஸ் தர மாதிரி எப்போ நீங்கள் டீச்சிங் ப்ராக்டிஸ் போயிட்டீங்களோ அதுக்கப்புறம் காலேஜில் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் தர மாட்டாங்க. அங்கே வந்து நீங்கள் எந்த பள்ளியில் வந்து கற்றல் கற்பித்தல் பயிற்சியை வந்து மேற்கொள்கிறீங்களோ அந்த ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய அட்டண்டன்ஸ் வச்சு தான் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் தருவாங்க. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட அந்த அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணணும். சேம் டைம் அவங்க சொல்லக்கூடிய வேலைகளை செய்யணும். அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸை வந்து இப்போ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நல்லா சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி மார்னிங் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த ஆசிரியர்கள் என்ன வேலை செய்கிறாங்க, உங்களுக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக செய்யணும். அப்புறம் எந்தெந்த கிளாஸுக்கு நீங்கள் எந்தெந்த பீரியடு போகிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் ஒரு நோட் போட்டு அதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேதியில் ஃபஸ்ட் அவர் இந்த கிளாஸ் போனேன், இல்லை இந்த அவர் ஃப்ரீ, இந்த ஹவரில் வந்து இந்த கிளாஸில் இருந்தேன், அவங்களுக்கு இது எடுத்தேன், என்றைக்கு நீங்கள் ஆப்சண்ட் ஆனீங்க அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி எயிட்டி ஒர்க்கிங் டேஸ் கம்ப்ளீட் பண்ணணும். அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட்டு யூனிஃபார்ம் ஃபோட்டோ ஒட்டி வாங்கிட்டு வரணும். அதே மாதிரி என்விரான்மெண்டல் எஜுகேஷன் ரெக்கார்டுக்கு வந்து அந்த ப ஸ்கூலோட என்விரான்மெண்ட்டு எப்படி இருக்குது, அங்கே இருக்கிற லைப்ரரி, அப்புறம் வாட்டர் ஃபெசிலிட்டிஸு, அப்புறம் கிரவுண்டு, அங்கே என்ன மாதிரியான கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்குறாங்க, இல்லை எக்ஸசைஸ் என்ன பண்ணுறாங்க, என்ன ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, அந்த ஸ்கூலோட அட்மாஸ்பியர், அதெல்லாமே நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யாரெல்லாம் அந்த ஸ்கூலுக்கு டீச்சிங் ப்ராக்டிஸ் போகிறீங்களோ அவங்க எல்லாருமே ஒரு குரூப்பாக அந்த ஸ்கூல் முன்னாடி நின்று ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு ஒரு மெமரியாக இருக்கும். ஸோ அந்த கற்றல் கற்பித்தல் பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் அது ஒரு மெமர மெமரபிள் மூமெண்ட்டாக இருக்கும். ஸோ அதில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆப்சென்ட் ஆகாமல் போங்க, அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த ரெக்கார்டெல்லாம் நீங்கள் எழுதிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் போர்ட்ஃபோலியோ ரெக்கார்டும் வந்து நீங்கள் ஸ்கூலில் எழுதணும். காலேஜில் எழுத வேண்டியது பார்த்திங்கன்னா ரெண்டு micro teaching level one and two, அதே மாதிரி instructional material level one and two, demonstration record, psychology practical record, E V S record, environmental education record, இதெல்லாமே தான் நீங்கள் காலேஜில் எழுதுவீங்க. ஸோ சைக்காலஜி ப்ராக்டிக்கலுக்கு வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி மார்க்ஸ் இருக்குது. உங்கள் காலேஜில் என்ன எக்ஸ்பெரிமெண்ட்டு எந்த ஆர்டரில் சொல்லித்தராங்களோ சேம் அதே ஆர்டரில் தான் எழுதணும். இன்னொன்று, எல்லாமே ஒரே சிலபஸ் தான் அப்படின்னு நீங்கள் மற்ற காலேஜில் இருக்கக்கூடிய ரெக்கார்டை வாங்கி தயவு செஞ்சு எழுதுறாதீங்க. உங்கள் கல்லூரியில் என்ன ரெக்கார்டு என்ன ஃபார்மேட்டில் கொடுக்குறாங்களோ அதை எழுதுங்க. Wish you all the best. இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு தெரியாமல் இருந்தால் அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. Thanks for வாட்சிங். Wish you all the best. இன்னொன்று, டீச்சிங் ப்ராக்டிஸ் போகலை அப்படின்னா ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ண முடியாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அப்புறம் தான் வந்து நீங்கள் ஃபோர்த் செமஸ்டரும் எழுத முடியும். ஸோ இந்த கற்றல் கற்பித்தல் பயிற்சியை வந்து நல்லபடியாக முடிங்க. All the best.